அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். பெரிதளவில் கூட்டத்தை கூட்டி மீண்டும் நாம் தமிழர் கட்சியில் வெற்றிக்குமரன் இணைய போறாரு அப்படின்னு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இது குறித்த அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். கடந்த காலங்களில் நாம் தமிழர் கட்சிக்காக கடுமையாக உழைத்த நபர்களில் ஒருவரான வெற்றிக்குமரன் பார்த்தீங்கன்னா ஒரு சில கருத்து மோதல்கள் காரணமாக சீமான் கட்சியிலிருந்து அவரை நீக்கியிருந்தாரு. இதற்கு அடுத்தபடியாக சீமான் கட்சியிலிருந்து நீக்கினாலும் எப்பவும் கட்சிக்கு தொண்டாற்றுறதுக்காக நான் காத்துட்டு இருக்கேன் அப்படின்னு பல பேட்டிகளை சொல்லிட்டு இருந்த வெற்றிக்குமரன் கொஞ்ச நாளாக நாம் தமிழர் கட்சி குறித்த கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறதும் அதற்கு பிறகு சீமான் சரியாக வழிநடத்த மாட்டாரு அப்படின்னு குற்றச்சாட்டை முன்வைக்கிறதுமான விஷயங்களை பண்ணிட்டு இருக்கும்போது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா தம்பி வெற்றிக்குமரனுக்கும் எனக்கும் அரசியலில் கருத்து மோதல்கள் இருந்தாலும் அவன் எப்பவுமே எனக்கு ஒரு பாசமான தம்பி தான் அப்படின்றத எல்லா இடங்களையுமே பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த காரணங்களால கூட வெற்றிக்குமரன் மனம் மாறி இருக்கலாம் அப்படின்னு தகவல் வந்திருக்கு. ஏன்னா கட்சியில் இனிமேல் சேர்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு தெரிஞ்ச பிறகுதான் ஒரு நாம் தமிழர் கட்சி குறித்த கடுமையான விமர்சனங்கள் முன் வச்சுட்டு இருந்தாரு. ஆனால் சீமான் இந்த மாதிரி பேசினதும் அதற்கு பிறகு ஒரு சில நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டி அண்ணன் சீமான் அவர்களை இம்ப்ரெஸ் பண்ணி எப்படியாவது கட்சியில இணையுங்க அப்படின்னு வெற்றிக்குமரனிடம் வலியுறுத்தியிருக்காங்க அப்படின்றத வெற்றிக்குமரனே ஒரு நேர்காணலில் சொல்லியிருந்தாரு. இப்படி நாம் தமிழர் கட்சியில மீண்டும் வெற்றிக்குமரன் இணைவாரா மாட்டாரா அப்படின்ற ஒரு கேள்விதான் இணையதளம் முழுக்க அதிக அளவில் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லணும். இதற்கு பதிலளிக்கிற விதமாக இன்றைய தினம் ஒரு கல்யாண நிகழ்வுல பார்த்தீங்கன்னா வெற்றிக்குமரன் கலந்துட்டு இருந்தாரு. இதுல வெற்றிக்குமரனுக்காக பேனர்கள் அடிச்சதும் அதற்கு பிறகு வெற்றிக்குமரனுடைய வரவேற்பிற்காக அங்கு இருந்த நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் மற்றும் தமிழ் தேசிய கூட்டமைப்புகள் ஒன்றிணைந்து வெற்றிக்குமரனை வரவேற்றதும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கூட்டத்தை வெற்றிக்குமரன் கூட்ட ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்றது தெரிய வந்திருக்கு. ஏற்கனவே நேர்காணல வெற்றிக்குமரன் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, அரசியல் கட்சி தனியாக எதனா ஆரம்பிக்க போறீங்களா அப்படின்ற நெறியாளருடைய கேள்விக்கு அதை தான் பண்ணியாகணும், வேற வழி இல்லை அப்படின்னும் ஏற்கனவே நான் ஒரு கூட்டத்தை சேர்த்துட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்படி இருக்க நாம் தமிழர் கட்சியில ஒரு பெரிய கூட்டத்தோட சேர்ந்து தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக வெற்றிக்குமரன் மாறதுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்காரோ அப்படின்றது தெரிய வருது. மேலும் இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும் அடுத்தடுத்து நாம் தமிழர் கட்சியுடைய நகர்வுகள் குறித்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உரிமை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.